குருல ரெண்டு வகை இருக்காங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு சூட்சும குரு, இன்னொன்னு ஸ்தூல குரு. இந்த சூட்சும குரு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒவ்வொரு நிகழ்வுகளை ஒவ்வொரு வினாடியையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசும் பாத்துக்குங்க. அது புரிஞ்சா மட்டும்தான் ஸ்தூல குரு நமக்கு அடையாளம் தெரிவாங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி கதை, கண்டிப்பா குரு உபதேசம் வேணும்னு தேடுறவங்களுக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி ஒரு கதை. ஆகா, நம்ம இதை கவனிக்காம விட்டுட்டோமே. ஏன்னா நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, தாடி வச்சிருக்கணும், பெரிய மாலை போட்டிருக்கணும், காவி ருத்ராட்சம், ஏதாவது ஒரு பெரிய கெட்டப்பு, இந்த மாதிரி இருந்தா அவங்க குரு அவங்ககிட்ட உபதேசம் வாங்கணும். இதுதான் அவங்க மைண்ட்ல இருக்கிறது. ஆனா உண்மையிலே பிரபஞ்சம் நமக்காக எவ்வளவு வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அது யாருக்கு அது புரியுங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லையா? கவனிங்க ஐயா, ஆசீர்வாதம் எப்படி இருக்கணும் ஐயா? ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதம் யாருகிட்ட இருந்து கிடைக்கணும்? அந்த ஆசீர்வாதம் நல்ல ஆசீர்வாதமா மாறணும்னா என்ன செய்யறதுன்னு கேக்குறாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, இப்படி மேலே இங்கேயும் பாக்குறாரு, பதில் தெரியாம. இவர் அப்படியே விட்டுறாரு. ஐயா, இறைவனை நான் பார்க்கணும், எங்க இருக்கிறாரு அப்படின்னு. உடனே இவரு எங்க போயிட்டாங்க, போனவங்கள ஆளவே காணு, வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு அந்த சீடர் இப்படி திரி திரி பாக்குறாரு. நீங்க படைக்கப்பட்ட உடனே பாருங்க, வேப்ப மரம்னு ஒண்ணு வருது, துளசின்னு ஒண்ணு வருது, திருநீட்டு பச்சிலைன்னு ஒண்ணு வருது, குப்பமேனின்னு ஒண்ணு வருது, ஆடாதொடைன்னு ஒண்ணு வருது, என்னென்னமோ மூலிகைகள். உங்களுக்கு சளி பிடிக்கும், உங்களுக்கு காய்ச்சல் வரும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சு அதுக்கான தீர்வு அந்த பூமியில விட்டு வச்ச இயற்கை நம்ம தேவைக்கான, நம்முடைய கேள்விகளுக்கான, நம்முடைய சந்தேகங்களுக்கான ஒண்ணு இந்த பூமியில விட்டு வச்சிருக்கான்னு எப்படி நம்புறீங்க?
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ், கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugamhandicrafts.com.
குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். ஐயா, எனக்கு சித்த உபதேசங்கள், குரு உபதேசம் எனக்கு வேணும். நல்ல குருன்னு யார் இருக்கா? எங்க போய் உபதேசத்தை நான் வாங்குறது? எது சரின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது முதல்ல?
இது பல பேர்கிட்ட இந்த சந்தேகமும் கேள்வியும் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல எந்த குருவை நம்புறது, யாரை நம்புறதுன்னே தெரியல அப்படிங்கிறதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப எனக்கு ஒரு நல்ல குரு வேணும், நல்ல உபதேசம் வேணும், என் வாழ்க்கை மாறணும், நான் என்ன செய்யறது? முதல்ல குருல ரெண்டு வகை இருக்காங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு சூட்சும குரு, இன்னொன்னு ஸ்தூல குரு. இந்த சூட்சும குரு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒவ்வொரு நிகழ்வுகளை ஒவ்வொரு வினாடியையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசும் பாத்துக்கங்க. அது புரிஞ்சா மட்டும்தான் ஸ்தூல குரு நமக்கு அடையாளம் தெரிவாங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி கதை, கண்டிப்பா குரு உபதேசம் வேணும்னு தேடுறவங்களுக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி ஒரு கதை. ஆகா, நம்ம இதை கவனிக்காம விட்டுட்டோமே. ஏன்னா நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, தாடி வச்சிருக்கணும், பெரிய மாலை போட்டிருக்கணும், காவி ருத்ராட்சம், ஏதாவது ஒரு பெரிய கெட்டப்பு, இந்த மாதிரி இருந்தா அவங்க குரு அவங்ககிட்ட உபதேசம் வாங்கணும், இதுதான் அவங்க மைண்ட்ல இருக்கிறது. ஆனா உண்மையிலே பிரபஞ்சம் நமக்காக எவ்வளவு வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அது யாருக்கு அது புரியுங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லையா? கவனிங்க. ஒரு ஊர்ல மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு குரு, அவருக்கு ரெண்டு சீடர்கள். அப்படியே அது போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் உபதேசம் வாங்க வருவாங்க. தேவைப்படக்கூடிய நேரத்தில் கேள்விகளுக்கு பதில் சொல்லி மீதமுள்ள நேரங்கள் அப்படியே மௌனமா இருப்பார் அந்த குரு. அவர் ஒரு நாள் வெளியில போயிடுறாரு. போன நேரத்துல இந்த ரெண்டு சீடர்கள் மட்டும் அந்த ஆசிரமத்துல இருக்காங்க. அந்த நேரமாக பார்த்து குரு போறப்பே சொல்லிட்டு போறார், தம்பி நான் போனதுக்கு அப்புறம் யாராவது கேட்டு வந்தா வாயை கீய திறந்து தப்பா ஏதாவது சொல்லிடுறாங்க, கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து நம்மள மாதிரி ஒரு ஆள் அங்க போறாரு. எதுக்கு? உபதேசம் வாங்குறதுக்குன்னு போறாரு. அந்த குருவை பார்த்தாலாவது என் தேடல்களுக்கு ஏதாவது விடை கிடைச்சிராதா, இன்னும் என்னோட தேடல்கள் ஒரு முடிவுக்கு வந்துராதான்னு ஒரு ஆசையில போறார். நம்மள மாதிரி சித்த வித்தை வேணும், சித்தர்கள் குரு உபதேசம்னா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற நோக்கத்துல போன உடனே அவர் கேட்கிறார், ஐயா நல்லா கவனிங்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நாம ஒவ்வொரு வினாடியிலும் கடந்து போயிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் பார்த்துக்குங்க. போன உடனே அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, ஐயா தானத்தில் சிறந்த தானம் எது? தானத்துல உயர்ந்த தானமாக எது? அதை எனக்கு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆடா பாவி, இந்நேரம் பார்த்து குரு எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டாரே, இவன் என்னமோ கஷ்டமான கேள்வி கேட்கிறானே, இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அந்த ஆளுக்கு. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறாரு.
உடனே அவர் அடுத்த கேள்வி கேட்கிறாரு. ஐயா, தியானம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆடா பாவி, இவன் விடமாட்டான் போல தெரியுதே, இந்நேரம் பார்த்து குரு போனவரை வேற ஆளை காணாமே, சுத்தி சுத்தி பார்த்துட்டு என்ன பண்றாரு, கண்ணை முடிக்கிறாரு. திறந்திருந்தா தனியா நீ கேள்வி கேட்ப அப்படின்னு சொல்லி கண்ணை முடிக்கிறாரு. ஐயா அடுத்த கேள்வி கேட்கிறாரு. அடுத்த கேள்வி கேட்டா அந்த குரு இந்த சீடனுக்கு ஒரே குழப்பமா, என்ன இந்த ஆள் விடவே மாட்டேங்கிறான், என்ன இப்படி பண்றாரு? ஐயா ஆசீர்வாதம் எப்படி இருக்கணும் ஐயா? ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதம் யாருகிட்ட இருந்து கிடைக்கணும்? அந்த ஆசீர்வாதம் நல்ல ஆசீர்வாதமா மாறணும்னா என்ன செய்யறதுன்னு கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, இப்படி மேலே இங்கேயும் பாக்குறாரு, பதில் தெரியாம. இவர் அப்படியே விட்டுறாரு. ஐயா இறைவனை நான் பார்க்கணும், எங்க இருக்கிறாரு அப்படின்னு. உடனே இவரு எங்க போயிட்டாங்க, போனவங்கள ஆளவே காணு, வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு அந்த சீடர் இப்படி திரி திரி பாக்குறாரு. அப்புறம் கடைசியில அவரு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கிளம்பிடுறாரு. இந்த சீடர் நினைக்கிறாரு, நீ போனது எனக்கு ரொம்ப சந்தோஷம், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் போகும்போது இன்னொரு சீடர் வெளியில போனவர் ஆந்த வேலை வர்றாரு. ஐயையோ, யார் அது ஆசிரமத்துல இருந்து புதுசா ஒருத்தன் வர்றேன், அந்த சீடன்ட்ட ஏதாவது கேட்டு ஏதாவது நம்ம குருவை பத்தி தப்பா நினைச்சிருப்பானோ அப்படின்னு கேட்கும்போது வர்ற வழியில அவரை பார்த்து கேட்கிறாரு, ஏங்க ஆசிரமத்துல இருந்து வர்றீங்களே, என்ன விஷயமா போனீங்க? ஐயா நான் அங்க ஒரு பெரிய மேதையை பார்த்தேன், அங்க ஒரு பெரிய ஞானியை பார்த்தேன். என்னது ஞானியை பார்த்தானா? அவனுக்கே ஒண்ணும் தெரியாது, என்னத்தை பார்த்தான்னு தெரியலையே. இறைவன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டேன்யா. சைகையிலே சொன்னாரு, அவன் எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கான்னு அப்படி சொன்னாரியா. எனக்கு பெரிய ஆச்சரியம், என் கேள்விக்கு விட தெரிஞ்சிருச்சு. தானத்திலே சிறந்த தானம்னு எது என்னையா இருக்குன்னு சொன்னேன். அவர் டக்குன்னு இப்படின்னாரு, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ செய்யறது அத்தனையுமே ஆத்மார்த்தமா செஞ்சா நல்ல தானம்னு சொல்லி சொன்னாரியா. எனக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. தியானம் எப்படி செய்யணும்னு கேட்டேன். டக்குன்னு கண்ணை மூடி புலன்கள் எல்லாம் வெளியில போகக்கூடாது, உள்ள திருப்பணும்னு சொல்லி சைகையில சொன்னாரியா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னே அவர் வந்து சொல்றாரு. ஆசீர்வாதம் எப்படி இருக்கணும்னு கேட்டா, ஆசீர்வாதம் எல்லாம் யாரும் யாருக்கும் பண்ணணும்னு நினைக்காத, உனக்கு நீயே பண்ணணும்னு சொன்னாரியா. உண்மையிலேயே என் வாழ்க்கையில என் கேட்ட கேள்விக்கு பூரா பதில் கிடைச்சிருச்சுன்னு அவர் சந்தோஷத்துல போறாரு. இங்க என்ன நடந்துச்சு? ஒருத்தன் மனசுக்குள்ளார ஐயையோ குரு இப்படி ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாரே, நாம என்ன பண்ண போறோம்னு பண்ணின ஆக்ஷன்ஸ் பூரா ஒருத்தனுக்கு உபதேசமா மாறிடுச்சு. இங்க பிரபஞ்சம் ஒவ்வொரு அசைவுகளின் மூலமாகவும் உங்களுக்கு உபதேசம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். என் வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. ஒரு முறை தூத்துக்குடிக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா கார்ல போய்கிட்டு இருக்கேன். குறிப்பிட்ட டயத்துக்குள்ளார போகணும், அந்த டயத்தை மிஸ் ஆயிடுச்சா நான் போன அந்த காரியத்துக்கான நோக்கம் மிஸ் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு பைபாஸ்ல வந்து மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ்ல வண்டியில கார்ல வந்து அழுத்தி பிடிச்சு போய்கிட்டு இருக்கிறேன்.
உங்களுக்கே தெரியும் கார் ஸ்பீடு எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல ஒரு அதிசயம் நடந்துச்சு பாருங்க. பழைய மகேந்திரா வேன், அந்த சோப் டப்பா மாதிரி பச்சை கலர்ல இருக்கும் ஒரு மகேந்திரா வேன் பாருங்க, அந்த காரை ஓவர்டேக் எடுக்குது. இதை நம்புவீங்களா நீங்க? ஓவர்டேக் எடுக்குது. அது ஓவர்டேக் எடுத்தோன்னே அந்த காரோட பின்பக்கம் பார்த்தா ஒரு வாசகம், மேல பொறுமை கீழே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற வாசகம் தெரியுது. நான் அப்படியே என் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி காரை ரிலாக்ஸ் பண்ணி காரை ஸ்லோவாக்கி குழந்தைய கூட வீட்டில் எல்லாத்திட்டும் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறேன். அன்னைக்கு அந்த விஷயம் நாங்கள் 4:30 மணிக்கு போற வரைக்கும் எங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆச்சரியத்தை பாருங்க. இங்க விஷயம் என்னன்னா, prabanjam உங்களுடைய தேடல்களுக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கும் விடையை குழந்தைத்தனமாக உங்களை சுத்தி தான் போட்டு வச்சிருக்கோம். இதுதான் ரகசியம். செஞ்சவர் எதுக்காக செஞ்சாரு, அவர் வினயமா செஞ்சாரா இல்ல விளையாட்டா செஞ்சாரா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த செயல் உங்கள் கேள்விக்கான ஒரு விடையை அங்க பிரதிபலிச்சிருக்கும். அதை நீங்க கவனிக்க மாட்டீங்க. அதான் விஷயம். பிரபஞ்சத்துக்கு எப்பயுமே நம்ம மேல கருணை அதிகம். ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தோட குழந்தை பார்த்தீங்களா, பிறந்ததுல இருந்து இறந்தது வரைக்கும் நமக்கு நன்மை செய்யறது மட்டும்தான் அதுக்கு வேலையே. அந்த மாதிரி கஷ்டம் வருது, கவலை வருது, பிரச்சனை வருதுன்னா அதுக்கு ஒரு தீர்வை முன்னால கொடுக்கும் பாருங்க. நம்ம என்ன நினைப்போம், தீர்வுன்னா கோயில்ல போய் பூஜை பண்றது, தீர்வுன்னா ஒரு பெரிய சாமியார்ட்ட போய் உபதேசம் வாங்குறதுதான் தீர்வுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இயற்கை சின்ன சின்ன அசைவுகளில் கூட தீர்வை வச்சிருக்கோம். அதை தீர்வுன்னு நினைக்காம கடந்து போறதுதான் நம்ம வாழ்க்கையில செய்யற மிகப்பெரிய தப்பு. என்னங்க பண்றது? சுத்தி நடக்கிற ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு சம்பவத்தையும் கவனிக்க தெரியுதுன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை இயற்கை உங்களை சுத்தி போட்டு வைக்கும். இப்போ நீங்க படைக்கப்பட்ட உடனே பாருங்க, வேப்ப மரம்னு ஒண்ணு வருது, துளசின்னு ஒண்ணு வருது, திருநீட்டு பச்சிலைன்னு ஒண்ணு வருது, குப்பமேனின்னு ஒண்ணு வருது, ஆடாதொடைன்னு ஒண்ணு வருது, என்னென்னமோ மூலிகைகள். உங்களுக்கு சளி பிடிக்கும், உங்களுக்கு காய்ச்சல் வரும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சு அதுக்கான தீர்வு அந்த பூமியில விட்டு வச்ச இயற்கை நம்ம தேவைக்கான, நம்முடைய கேள்விகளுக்கான, நம்முடைய சந்தேகங்களுக்கான ஒண்ணு இந்த பூமியில விட்டு வச்சிருக்கான்னு எப்படி நம்புறீங்க? அதுதான் சீக்ரெட். உபதேசத்தை எல்லாம் நீங்க போய் மனிதர்கள் வாயிலா தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்ல. இந்த prabanjam எல்லா அசைவுகளின் வாயிலாவும் கொடுக்கும். அதுல ஒண்ணுதான் மனிதன், புரிஞ்சுக்கணும். அப்ப நல்ல உபதேசம், நல்ல குரு எங்க இருக்கார்? இருந்த இடத்துல உங்களை சுத்தி நடக்கிற அசைவுகளை கவனிங்க. உங்க தேடலுக்கான, உங்களுடைய வாழ்க்கை வாழ்வியல் லட்சியத்துக்கான, உங்க கேள்விகளுக்கான விடை சுத்தி இயற்கை போட்டு வச்சிருக்கோம். அதுதான் இயற்கை. அதை புரிஞ்சிக்காம இருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் நீங்க. என்னைக்கு அதை புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு உபதேசம் சித்தியாக ஆரம்பிக்கும், வாழ்க்கை ஜொலிக்க ஆரம்பிக்கும். குரு எங்கேயும் இல்லை, எங்கும் இருக்கிறார், எனக்குள்ளும் இருக்கிறார். அதான் உண்மை. வெளியில குரு இருக்காருன்னா இங்கேயும் குரு இருக்காரு. இதுவும் உபதேசம் கொடுக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. பசிச்சா உங்களுக்கு பசிங்கிற உணர்வு இந்த உடம்பு கொடுக்குது இல்லையா, அப்ப அது ஒரு குரு தானே. தூக்கம் வருதுன்னு கொட்டாவி வந்து உங்களை அதை அடையாளப்படுத்துது இல்லையா, அப்ப அதுவும் ஒரு குரு தானே. எல்லா அசைவுகளைன்னா அதுவும் அதுதான், அசைவு தான்.
கவனிச்சு பாருங்களேன், உங்களை சுத்தி எத்தனை அற்புதமான குருமார்கள் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்கும். குருவே சரணம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sithar Yugam handicraft.
Website sitharyugamhandicrafts.com.